வருஷத்துக்கு ஐம்பது கிலோ வந்து அறுவடை எடுக்கிறீங்க.
இந்த ஐம்பது கிலோ எடுப்போம் தாராள அறுவடை எடுத்து. ஆமாம், எண்பது ரூபா எண்பது ரூபான்னு கொடுத்துங்கிறேன் சார்.
ஒரு கிலோ என்ன ரேட்டுக்குங்க சார்? நீங்கள் போய் கொடுக்குறீங்களா, அங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்களா?
எனக்கு இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. சூப்பர் மார்க்கெட்டுக்கு எடுத்து போய் எண்பது ரூபான்னு போட்டாங்க. நூற்றி இருபதுலேருந்து நூற்றி அறுபது வரையும் போடுறாங்க.
விற்கிறாங்க.
எருவு தான் சார் கொட்டியிருக்கேன் நான்.
வெறும் எருவு தான்.
எருவு தான், எதுவும் ஃப்ரீன்றதுக்கும் வாய்ப்பு இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, எதுவுமே இல்லை சார்.
ஏதாவது பூச்சி ஏதாவது பூச்சி வந்துருக்குங்களா?
பூ ஒரே பூனா கூட அப்படியே நிற்கி சார்.
ஏதாவது நோவு?
பூத்து அப்படியே ஒரு இன்னும் கூட டேம் ஃபுல்லாகவே இருக்கும் காப்பு. வருஷம் ஃபுல்லாக முன்ன முன்ன இருந்துட்டு தான் இருக்கும் காப்பு.
வருஷம் பூரா அறுவடை.
ஆ,
எலுமிச்சை எப்படி வருஷம் பூரா பன்னெண்டு மாதம் தொடர் அறுவடையோ, இதே ஸ்டார் ஃப்ரூட்டு பன்னெண்டு மாதங்கள் தொடர் அறுவடை தரக்கூடியது.
அதே மாதிரி தான் சார். ஆமாம்
ஒரே நிலத்தில் ஓர் பயிர் சாகுபடி முறை வேண்டாம், பல பயிர் சாகுபடி, அடுக்குமுறை சாகுபடி, தொடர் சாகுபடி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் வருமானம், தொடர் வருமானம். அனைவருக்கும் வணக்கம். உழவி ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்றைக்கி நாம் திரு துரைசாமி சாரோட ஃபீல்டுக்கு தான் வந்து வந்திருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்டார் ஃப்ரூட். எல்லாருமே வந்து இந்த ஸ்கூலுக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க. என்னங்க சார்?
ஆமாம் ஆமாம், ஸ்கூல் முன்னாடி தான். ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்,
துரைசாமி சார், நான் சின்ன பிள்ளையில ஸ்கூலுக்கு முன்னாடி வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
ஆமாம் ஆமாம்
இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை கமர்ஷியல் கிராப்பாக, சந்தை பயிராக சாகுபடி பண்ணலாம்னு யாருக்கும் தெரியல.
ஆமாம். யாருமே யாருமே பண்ணல சார். அது ஒவ்வொரு செடி புளிப்பு செடி வச்சுடுவாங்க.
ஆமாம்,
புளிப்பு வெரைட்டின்னு அதை எடுத்து வாயில் வச்சா அது மரத்தங்கே கொட்டிங்க எடுக்கும், யாருமே கை வைக்க மாட்டாங்க. இது இனிப்பு வெரைட்டி நான் கேட்டு இது பண்ணுறதுனால இது பண்ணி கரெக்டாக கிராஃப்ட் கிராஃப்ட் அது இனிப்பு வெரைட்டி, அதுலேயே புளிப்பும் இருக்குது.
இது இது கிராஃப்டடுங்க சார், கிராஃப்டடு. இந்த ஆர்கனைசேஷன் வந்து உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். எந்த ஒரு பயிரையுமே நீங்கள் வந்துட்டு மரமாக்க வேண்டாம். முதல்ல மா மரம், நெல்லி மரம், கொய்யா மரம், சப்போட்டா மரம், பலா மரம், சாத்துக்குடி மரம், கொடுக்காப்புளி மரம், இன்னைக்கு இது எல்லாமே செடி.
ஆமாம், செடியாக இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார். செடி எல்லாமே செடி வேறு தான் சார்.
ஸ்டார் ஃப்ரூட்டு மரம் உங்களுக்கு விட்டீங்கன்னா இருபது இருபத்தி எயிட் வரைக்கும் போகும்.
ஆமாம் ஆ ஆமாம் சார், பயங்கர.
அது நாடு. ஆர்கனைசேஷன் சொல்கிறது என்னமா, இது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து கிராஃப்டடில் உங்களுக்கு வந்து மதிப்பு கூட்டிய, அதாவது வந்து கிராஃப்டடுங்கிறது உங்களுக்கு வந்து வீரிய ரகங்களை நாம் தேர்வு பண்ணி அதில் எது வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி வந்து சார் கொடுத்த மாதிரி எது வந்து தித்திப்பு, அதாவது வந்து இனிப்பு சுவை அதிகமாக இருக்குமோ அதை நாம் வந்து கிராஃப்ட் பண்ணி நாம் கொண்டு வருவதன் மூலியமாக இதனுடைய சந்தைங்கிறது இன்னைக்கு வந்து ஸ்டார் ஃப்ரூட் வந்து ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் கிராப்.
ஆமாம், நல்ல ரொம்ப கம்மி சார். யார் பார்த்தா முன்ன அதை வாங்காத போக மாட்டேங்கிறாங்க சார். வந்துட்டாங்கண்ணா.
ரெண்டாவது சுகர் இருக்கவங்க, ப்ரெஷரு, இவங்க எல்லாம் உங்கள் ஆடு சாப்பிட்லாம்.
ஆமாம், சுகர் பேஷண்ட் தான் மைன் சுகர் பேஷண்ட். ஆமாம் ஆமாம், அவன் பாட்டு கணம் எதுவுமே பார்க்க என்ன ஸ்டார் சரி கொடுப்பா அப்படின்னு வாங்கிட்டு போயினே இருக்கான்.
இது இதுக்கு சார் வந்துட்டு ஒரு இது ஒன்று சொன்னார், உப்புங்களாங்க சார், உப்பு.
ஆமாம், உப்பு மிளகாத்தூள் சாதா வெறும் மிளகாத்தூள் உப்பு வச்சு போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மேல் தோல் மட்டும் சீவிட்டு இந்த புருவத்தை மட்டும் அதான் ஓவர் தோற்பு இருக்கும், அதிகமான தோற்பு.
ஓ, இந்த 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 புருவம் இருக்கு இல்லைங்களா, இது இதை இதை மட்டும் நீங்கள் ஒன்று கிள்ளி எடுக்கலாம், அல்லது கத்தியில் லேசாக இப்படி அரிஞ்சு விட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளவு தித்திப்பாக இருக்கும்.
ஆ, கெத்தியில் அரிஞ்சிட்டா போதும். அது அதில் தான் தோற்பு அதிகமாக இருக்கிறது. ம்,
இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை பற்றி இது ஏன் நான் வந்து கமர்ஷியல் கிராப் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்னா, இது நடவு பண்ணி எத்தனை நாளுங்க சார் ஆகுது?
இது ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆகுது சார்.
அதே தான் ரெண்டரை வருஷம் ஆகுது.
ம்,
இந்த ரெண்டரை வருஷத்தில் இது வரைக்கும் எவ்வளோ மகசூல் எடுத்திருப்பீங்க?
இந்த வழியும் சார் எப்படி பார்த்தா ஒரு வருஷத்துக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோ ஒரு செடி எடுத்துருப்பேன் சார்.
எடுத்துப்பேன்.
எடுத்துருப்பேன்.
ரெண்டாவது வருஷத்துலேருந்து இப்போ நீங்கள் அறுவடையை ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ, அறுவடை அறுவடை சார். முதல் வருஷத்துலேயே மூ மூணா நாலாம் மாதத்துலேருந்தே காப்பு அறுத்துட்டு தான் இருக்கேன் நான்.
அறுவடை அந்த பூ, ஆமாம், நாம் சொல்கிறது ரெண்டாவது வருஷம் விட்டீங்கன்னா போதுங்கிறான்.
ரெண்டு கிலோ மூணு கிலோ அது பாட்டுன்னு வந்துகிட்டே தான் பூ வந்துகிட்டே இருக்குது, அறுத்துனே தான் இருக்கேன்.
ஏன்னா செடி கொஞ்சம் பறக்கட்டுங்கிறதுக்காக முதல்ல ஒரு அஞ்சு ஆறு மாதமாவது விட்டுருங்க, ஆறாம் மாதத்துக்கு மேலே அறுவடைக்கு போயிருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் அந்த சின்ன செடியெல்லாம் விட்டேன் சார். கொஞ்சம் பெரிய பெரிய செடியாகுது, பிஞ்சு ஒதிய விட்டேன்.
ம்,
சரி வரட்டும் அப்படின்னு விட்டேன் சார்.
ஆமாம், ஆறாம் மாதத்துலேருந்து உங்களுக்கு இந்த ஸ்டார் ஃப்ரூட் பழம் வந்து அறுவடைக்கு தொடங்குறது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த ரெண்டு ஒரு வருஷத்துக்கு ஐம்பது கிலோ வந்து அறுவடை எடுக்கிறீங்க.
இந்த ஐம்பது கிலோ எடுப்போம் தாரா அறுவடை எடுத்து. ஆமாம் சார்.
ஒரு கிலோ என்ன ரேட்டுங்க சார்?
எண்பது ரூபா எண்பது ரூபான்னு கொடுத்துங்கிறேன் சார்.
நீங்கள் போய் கொடுக்குறீங்களா, அங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்களா?
எனக்கு இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. சூப்பர் மார்க்கெட்டுக்கு எடுத்து போய் எண்பது ரூபான்னு போட்டாங்க. நூற்றி இருபதுலேருந்து நூற்றி அறுபது வரையும் போடுறாங்க, விற்கிறாங்க சூப்பர் மார்க்கெட்டில்.
விற்கிறாங்க. நீங்கள் நினச்சி பாருங்க, இதுக்கு என்னென்ன உரம் சார் நீங்கள் செலவு பண்ணுறீங்க?
ஆ எது வெறும் எருவு தான் சார் கொட்டியிருக்கேன் நான்.
வெறும் எருவு தான்.
எருவு தான், எதுவும் ஃப்ரீன்றதுக்கும் வாய்ப்பு இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, எதுவுமே இல்லை சார்.
ஏதாவது பூச்சி ஏதாவது பூச்சி வந்துருக்குங்களா?
பூ ஒரே பூனா கூட அப்படியே நிற்கி சார்.
ஏதாவது நோவு?
பூத்து அப்படியே ஒன்று கூட டேமேஜ் வர மாட்டேங்குது.
இதுதான்.
ஆ
அதாவது வந்துட்டு கொடுக்காப்புளி வந்து எப்படி வந்து பூச்சி மருந்து அடிக்கிற தேவையில்லை, எதுவும் தேவையில்லை.
ஆமாம், எதுவுமே கிடையாது. ஆமாம்
அதே மாதிரி ஸ்டார் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரம் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்கின தொழு உரம்.
ஆமாம், மகன் தோய் வரும். அதான் மற்றபடி எதுவுமே தேவை. தண்ணி இருந்தால் போதும், தண்ணி இருந்தால் போதும்.
ஆமாம், தண்ணி மக்கின தொழு உரம், ஹியூமிக்கு இப்போ நம்ம சீவீடு கொடுக்குறோம், இது இது மட்டும்தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து உங்களுக்கு பூச்சி வருது, நோய் தாக்குதல் இருக்கு, தள்ளி பூச்சி வருது, ஒன்றுமே கிடையாது.
எந்த ஒரு தாக்குதலுமே கிடையாது சார். பாருங்க என்ன மார்க்கெட்.
ஆனால் கிலோ எண்பது ரூபா இன்னைக்கு மார்க்கெட்டில். ஏன் காரணம் என்னன்னு தெரியுமாங்க சார்?
ஆ சார்
இதை யாரும் இது ஒரு சந்தை பயிர்னே நினைக்கல.
நடிக்கிறது ஐயோ அது சும்மா வீட்டுக்கு ஒரு பயிர் வைக்கிறோம் போகிறோம் வரோம் அப்படின்னு தான் இருக்காங்க எல்லாமே.
ஆ இன்னைக்கு கிலோ எண்பது ரூபான்னா ஒரு செடிக்கு ஐம்பது கிலோ, ஒரு செடி உங்களுக்கு நாலாயிரம் வருமானம் கொடுக்குது.
ஆ ஐம்பது கிலோ. ஆமாம், வருமானம் வருஷத்துக்கு நாலாயிரரூவா ஈஸியாக இருக்கும்.
ரெண்டாவது இது சீசன் கிடையாது,
சீசன் கிடையாது, எப்போவுமே இருக்குங்க சார். வருஷம் ஃபுல்லாகவே இருக்கும் காப்பு. வருஷம் ஃபுல்லாக முன்ன பின்ன இருந்துட்டு தான் இருக்கும் காப்பு.
வருஷம் பூரா அறுவடை.
ஆ
எலுமிச்சை எப்படி வருஷம் பூரா பன்னெண்டு மாதம் தொடர் அறுவடையோ, இதே ஸ்டார் ஃப்ரூட்டு பன்னெண்டு மாதங்கள் தொடர் அறுவடை தரக்கூடியது.
அதே மாதிரி தான் அது. ஆமாம்,
அப்போ உங்களுக்கு ஒரு மாச வருமானம் மாதிரி.
மாதம் வருமானம் ரெகுலர் வருமானம் இருந்துகிட்டே இருக்குது சார் நமக்கு.
நீங்கள் வந்துட்டு ஒரு மாச சம்பளத்துக்கு போகிறீங்க, ஒரு மாடு வச்சா எப்படி டெய்லி பால் கறந்து உங்களுக்கு ஒரு டெய்லி வருமானம் வருது, அதே வருமானம் இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டில் வருது.
அந்த ஒரு பிரச்சனை. ஆமாம், டெய்லி பால் கறணும் வருமானம் அதே இது தான் சார். அதே வருமானம் தான் இதில் இதில் வருது. ஆமாம் ஆமாம் சார்.
ஒரு ஏக்கருக்கு நாம் வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற இடைவெளியில் நானூற்றி நாற்பது நானூற்றி நாற்பது நாற்றுகள் வந்து சாகுபடி பண்ணும்போது ஒரு செடிக்கு ரொம்ப அவரேஜாக நாலாயிரம் ரூபா, கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வரக்கூடிய பயிர் இந்த ஸ்டார் ஃப்ரூட்.
ஆமாம் சார், பத்துக்கு பத்து தான், பத்து பத்து தான் சார். நாலாயிரரூபா செடிக்கு த தாராளமாக எடுக்கலாம், வருமானம் எடுக்கலாம் Star fruit. ஆனால் சந்தைப்படுத்தணும்.
ஆனால்
சந்தைப்படுத்துறது அவ்வளோ வருமானம் இது பண்ணலாம் சார். சென்னை கேட்டிருக்காங்க சார், சென்னையே போய் எடுத்து கொடுக்குறியா சூப்பர் மார்க்கெட்டுக்குன்னு. எனக்கு இங்கேயே பார்த்தாலும் நான் எங்கே சென்னை கொடுக்குறதுன்ட்டேன். சென்னை எங்கேருந்து இப்போ வண்டி போகுது, வேன் போகுது, வேனில் கூட எனக்கு இங்கேயே இல்லை, நான் எங்கே வேனில் கொடுக்குறது.
ஆ
அப்புறம் இன்னொன்று எனக்கு பார்சல் அனுப்புகிறப்ப ரெண்டு கிலோ பார்சல் அனுப்பாம ஃபோன் பண்ணி, என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் பார்சல் பண்ண இங்கே இருக்கிறவங்களே இல்லைன்னு நிறுத்திடுது.
விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, துரைசாமி சாருக்கு நிலம் கம்மி.
ம் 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 ஆமாம் சார், இடம் கம்மி. அதனால் கொஞ்சம் அதுலேயே கொஞ்சம் இது பண்ணுறதுனால நம்ம இது பண்ண முடியல.
சாருக்கு மட்டும் வந்துட்டு அந்த நில அளவு இவர் மனசு அளவுக்கு வந்து நிலம் இருந்துச்சுன்னு வைங்களேன், இன்னைக்கு இதை வந்து நீங்கள் கேட்ட மாதிரி பார்சல்லையும் நீங்கள் அனுப்பலாம், நீங்கள் மெட்ராஸுக்கு அனுப்பலாம்,
இருந்துச்சுனாக்கா நல்லா பண்ணலாம் சார், ஒன்றும் பிரச்சனை தாராளமாக எல்லாம் பண்ணலாம் சார். இப்போ இப்போ இது இருக்கிறது இதை மட்டும் நான் பண்ணுறேன். இந்த எண்பத்தொன்று செடி இங்கேயே லோக்கலே சரியாக போயிடுதா, வெளியில் கொடுக்க முடியல நம்ம.
கொடுக்க முடியல. இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை பற்றி இன்னும் நான் உங்களுக்கு சில தகவல்களை சொல்கிறேன். நான் சொன்னேன், எலுமிச்சை எப்படி வந்து ஒரே நேரத்தில் அறுவடைக்குரிய பழமும் இருக்கும், அதே நேரத்தில் அரை பிஞ்சுகள் இருக்கும், கால் பிஞ்சுகள் இருக்கும், பூ இருக்கும்னு சொன்னோம். இப்போ நீங்கள் வாங்க, உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
அதே இது
இப்போ இது பார்த்தீங்கன்னா அறுவடைக்குரிய பழம். இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அரை பிஞ்சுகள்.
பூ அப்படியே பூ.
இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கால் பிஞ்சுகள். இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி அடுத்த பூ வந்து வந்துடும்.
இந்த
இது ஒரு கிளையில இல்லை, நீங்கள் இங்கே காமிங்க, வரிசையாக அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா வந்து பூ வந்து இறங்கிக்கிட்டே இருக்கும்.
ம்
எப்படி வந்து ஸ்டார் ஃப்ரூட் வந்து தொடர் அறுவடை வருது, எப்படி நம்மளால் வந்து தொடர் அறுவடை எடுக்க முடியும் அப்படின்னு உங்களுக்குரிய சந்தேகங்களுக்கு இந்த பூ நீங்கள் எங்கே இறங்குதுங்கிறத நீங்கள் முதல்ல ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும். ஒவ்வொரு இலையடுக்குக்கும் ஒரு பூ வந்து வரும்.
பூ வந்துடுது
இந்த இலையடுக்கில் ஒரு பூ வருதா, அடுத்த இலையடுக்கில் வரும், அந்த கீழ அடுக்கில் ஒரு இலைக்கு ஒரு பூ வந்திருக்கும்.
சார். இலையே உந்துட்டா கூட அந்த இலைய அடுக்கில் திரும்ப மீண்டும் வரும்.
ஆ
அது காயாக இருந்துட்டுமா அந்த இடத்துல மீண்டும் வரும். இலையை அடுக்கே இல்லைனா கூட குச்சியில் குச்சிலேயே வரும் அப்படியே.
அந்த இலை பார்த்தீங்கன்னா தெரியும். காரணம் அந்த இலையடுக்கு அந்த பதிச்சிருக்கும், அந்த தடத்தில் அப்படியே பூ வந்துடுது.
ஆமாம், அந்த இடத்துல அப்படி வந்து பூ வந்து
இது ஒன்று மட்டும் இல்லை, இது மேலே பாருங்க, இதில் எப்படி நீங்கள் உள்ளே பாருங்க. இது என்னங்க ஒரு மரத்தில் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து காமிக்கிறீங்க, ஏதாவது காப்பு மரத்தை நீங்கள் காமிச்சு விட்ருவீங்க அப்படிலாம் உங்களுக்கு ஒரு சந்தேகமெல்லாம் வரும்.
அது ஆ மற்றதெல்லாம் ஆ ஆமாம் ஆமாம் அப்படி அதை வேறு இன்னும் மரத்து மாற்றதுக்கு
வாங்க அப்படியே பக்கத்தில் இருக்க மரத்துக்கு போகலாம், அடுத்தடுத்த மரங்களுக்கு நாம போகலாம். இங்கே வந்து பாருங்க, இதில் இதில் நீங்கள் பார்க்கலாம், அப்படி உள்ள வந்து காமி. அதே மாதிரி இதில் பா ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம்.
பூ பூ இறங்குது பாருங்க.
எப்படி உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அறுபது விழுக்காடு, எழுபது விழுக்காடு, இருபது விழுக்காடு மேலே முத்துனது பார்த்தீங்கன்னா தெரியும்.
மேலே முத்தல் காய் இருக்குது சார். இதுதான் சார் நல்லா முத்தல் காய்.
ம் எடுத்துருங்க
டேஸ்ட்டுங்கெல்லாம் செமையாக இருக்கும்.
சார் கொடுக்குறாரு, சாப்பிட்டு பார்த்துருவோம்.
அதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதெல்லாம்
எதுவுமே வேண்டாம்.
அது அப்படியே சாப்பிடலாம். புளிப்பு கிளிப்பு எதுவுமே இருக்காது. எல்லாம் புளிப்பு புளிப்புன்னு பயப்படுவாங்க, புளிப்பே இருக்காது.
எங்கேயாவது எங்கேயாவது நடந்துக்கிட்டே வரோம், ஒரு தண்ணி தாக எடுக்குதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் தண்ணி குடிக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை.
ஆ சாப்பிட்டா அருமையாக இருக்கும். கட்டாயமே இல்லை, இது ஒன்று சாப்பிட்டா போதும்.
ஒரு ஸ்டார் ஃப்ரூட் எடுத்து இத்தனைக்கு சார் சொன்ன மாதிரி நான் மேலே நறுக்கவே இல்லை.
அப்படியே சாப்பிட டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
எல்லாரும் சொல்லுவாங்க எந்த பழமாக இருந்தாலும் பழத்தை கழுவிட்டு சாப்பிடுங்க.
கழுவிட்டு சாப்பிடுவோம். நமக்கு இயற்கை அப்படியே அது எதுவுமே கிடையாது சார்.
அதுதான் உழவியுடைய பண்ணையுடைய சக்ஸஸ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படியே சாப்பிடணும்.
தைரியமாக அது போடலாம். நான் கொடுக்குறவங்களும் தைரியமாக கொடுப்பேன்.
பறவைகள், குருவிகள் இதெல்லாம் வந்து எப்படி வந்து பழத்தை வந்துட்டு அப்படியே சாப்பிடுதோ மனிதர்களும் அதை அப்படியே சாப்பிடணும். காரணம் இது எந்த விதமான உங்களுக்கு கெமிக்கல் இடுபொருளும் கிடையாது.
கெமிக்கல் எதுவுமே கிடையாது.
முழுக்க முழுக்க வந்து ஆர்கனைசேஷன் சொல்கிற மாதிரி முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம். அதனால எடுத்து அப்படியே சாப்பிடலாம். அவ்வளவு தித்திப்பு, அவ்வளவு தித்திப்பு.
அது அவர் கொஞ்சம் இது
இந்த பழம் எண்பது ரூபாய். நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பழம் ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் சார்.
ரெண்டு ரூபா சார். இது ஒரு ஒரு சில சூப்பர் மார்க்கெட்டில் பீஸ் பத்து ரூபான்னு கொடுக்குறாங்க. என்கிட்ட வாங்கி பீஸ் பத்து ரூபா அப்படியே வச்சுறாங்க.
பீஸ் பத்து ரூபா.
நீ இப்போ போகும்போது பீஸ் பத்து ரூபான்னு அப்படியே எடுத்து கொடுக்குறாங்க.
எங்கள் மா எங்கள் இதுவில் ஆரணியில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அவங்க பீஸ் கணக்கிலே கொடுக்குறாங்க.
ஆமாம், விவசாயிகளுக்கு இன்னைக்கு உழவி வந்து திருப்பி திருப்பி சொல்கிறது ஒன்று தான், ஒரே நிலத்தில் ஓர் பயிர் சாகுபடி முறை வேண்டாம், பல பயிர் சாகுபடி, அடுக்குமுறை சாகுபடி, தொடர் சாகுபடி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் வருமானம், தொடர் வருமானம். உங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி ஒரு ஆயிரம் ரூபா இல்லைன்னு நீங்கள் நினைக்க வேணாம். உங்கள்கிட்ட ஒரு பத்து ஸ்டார் ஃப்ரூட் இருந்தா
ஆமாம், நீங்கள் கை செலவுக்கு நீங்கள் அழகாக ஒன் மரம்
கை செலவுக்கு ஒரு பத்து செடி இருந்தாலே உங்கள்கிட்ட டெய்லி ஆயிரம் ரூபா காசு இருக்குன்னு அர்த்தம்.
டெய்லி காசு இருக்குது நமக்கு ரன்னிங்.
உங்கள் பாக்கெட்டில் காசு இருக்குன்னு அர்த்தம்.
மாடு மாடு பால் கறக்கிற மாதிரி
கறக்கிற இதை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு பத்து லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு சந்தைப்படுத்தக்கூடிய இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை விவசாயிகள் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து சாகுபடி பண்ணுங்க. உழவி வந்து திருப்பி திருப்பி சொல்கிறது அதே தான். நாம் செடி கொடுக்கறது மட்டும் நம்ம நோக்கம் இல்லை. ஒருவருடைய இலவச ஆலோசனை கொடுத்து, டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயாக கொடுத்து, ரீப்ளேஸ்மெண்ட் ஃப்ரீயாக கொடுத்து, கன்சல்டன்சி ஃப்ரீயாக கொடுத்து, இவ்வளவும் ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு ஒரே ஒரு காரணம், நிறைய வந்து சந்தைப்படுத்தக்கூடிய பயிர்கள் நிறைய வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்குது. திருப்பி திருப்பி நீங்கள் அதே வெள்ளாமையான தொடர்ச்சியான அக்ரிகல்ச்சருக்காக காய்கறி பயிருக்கு போகாதீங்க. காய்கறி பயிருக்கு போனீங்கன்னால் கூட அதை ஒரு பகுதியாக வச்சுட்டு மாற்று பொருளாதாரத்தை நோக்கி நீங்கள் நகருங்க. பத்து லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டில் எடுக்கலாம் அப்படின்னா நிச்சயமாக அது வந்து பல பயிர்கள் மட்டும்தான் சாத்தியம், பல்லாண்டு பயிர்கள் மட்டும்தான் சாத்தியம்.
பயிர் சாத்தியம்.
ஒரு முறை நடவு, ஆனால் தொடர் அறுவடை, தொடர் சந்தை, தொடர் வருமானம், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தோட்டக்கலை பயிர்களில் மட்டும்தான் சாத்தியம். இதுபோல் புதிய புதிய ரகங்களை உழவி வந்து உங்களுக்கு வந்து விவசாயிகள் சொல்லிக்கிட்டே இருக்குது. விவசாயிகள் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பயன்பெறுங்க. நாம் மீண்டும் அடுத்த காணொலியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.